முருகா முருகா ஓம் முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால்மருகா, சரவண பவனே குருபாலா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. ஞான பழமது பெறுவதற்கு பழனி மலையில் நின்றவனே, அன்னையும் பிதாவும் உயர்வென்று அகிலத்தில் போற்றி வந்தவனே. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. கந்தா கடம்பா கதிர்வேலா, கலியுகம் காக்கும் சதுர்வேலா, உந்தன் மலரடி தொழுதிடுவேன் சரவண பவனே அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. தந்தைக்கு பாடம் செய்தவனே சுவாமி மலையில் நின்றவனே, சூரனை அழித்து சுகவாழ்வை தந்தவன் நீயே ஓம் முருகா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. கார்த்திகை பெண்களின் கனிவழகே கீர்த்தியின் நாதா ஓம் முருகா. சரவண பொய்கையில் அவதரித்த சற்குண வடிவே ஓம் முருகா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. வேலும் மயிலும் துணையிருக்க வேறென்ன வேணும் என்னப்பனே, நாளும் உன்னை போற்றிடுவேன் நவசக்தி பாலா முருகையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. கானக ஜோதி கதிர்வேலா வானவர் போற்றும் தண்டாயுதா, கண்ணிமை போல காப்பவனே பன்னிரு விழியின் ஓம் முருகா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா.
தேவரும் மூவரும் யாவருமே தேடியே அருளை பெற்றிடுவோம். நான் உன்னை கேட்டேன் ஓம் முருகா நாவினில் போற்றி அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. கண்ணே மணியே உனை போற்றி கவிதை இயற்றி பாடிடுவேன். காக்கும் கடவுள் நீதானே கற்பகமணியே வேலாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. திருப்பரங்குன்றம் வாழ்பவனே குருபதம் கண்டேன் வேலாயுதா. அறம்பொருள் ஈன்ற பாலாயுதா பாசத்தின் இறைவா ஓ முருகா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. அருணகிரியின் நாவினிலே அச்சரம் தொடுத்த ஓ முருகா. முத்தமிழ் போற்றி பாட வைத்து முக்தியை கொடுத்தாய் முருகையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. திருத்தணி மலையில் நின்றவனே செண்பகமூர்த்தி ஓ முருகா. என் பயம் போக்கி அருள் தருவாய் எம்பெருமானே அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. திருமலை பாலா திருமுருகா திருவரம் தருவாய் தண்டாயுதா. ஒரு முறை உன்முகம் பார்த்தாலே உயிரில் கலப்பாய் சிவபாலா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. பழமுதிர் சோலையில் நின்றவனே பாவங்கள் தீர்க்கும் மால் மருகா. நிலமதில் நடக்கும் சூட்சுமத்தை வேல் கொண்டு மாய்ப்பாய் வேலாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. சத்திய ஜோதி நீதானப்பா, சர்வத்தின் நீதியை காப்பாயப்பா. பாத யாத்திரை நடந்து வந்தோம் காத்திட வேண்டும் பழனியப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா. மருதமலையின் மாமணியே மகிமை செய்திடுமோ முருகா. பார்வதி மைந்தா பழனியப்பா பலவினை தீர்ப்பாய் அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. சென்னையில் வாழும் வடபழனி செய்வினை ஓட்டும் தென்பழனி வைகறை பொழுதில் ஓம் முருகா வருவாய் முருகா வேலாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. திருச்செந்தூரின் அலையாடி திருவருள் புரிந்து விளையாடி திருநீர் கொடுத்தால் நோய் தீர்க்கும் திவ்ய சுப்பிரமணியனப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. முத்துக்குமரா ஓ முருகா பித்து பிடித்தேன் உன்மேலே முற்றும் எனக்கு அருள்வாயே முக்கனி சுவையே குருநாதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. தங்க தமிழ் ரதம் அசைந்து வர சேவல் கொடியது தெரியுதையா. கண்ணில் அதுதான் பார்க்கையிலே கடும் பிணியாவும் பறக்குதையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. கோபுர தரிசனம் பார்க்கையிலே கோடி புண்ணியம் தருபவனே. நாளும் ஓம் என்ற மந்திரத்தை நாவில் படித்தேன் அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. பன்னீர் சந்தனம் மணக்குதையா பழனிமலையின் கோயிலிலே பஞ்சாமிர்த அபிஷேகம் பாலா உனக்கு நடக்குதையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. கொஞ்சும் தமிழே உனை பார்க்க கோடி கண்கள் வேண்டுமையா. ஆறெழுத்து மந்திரத்தை நெஞ்சம் படித்தே உருகுதையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. காவடி சுமந்து ஆடிக்கிட்டு பக்தர் கூட்டம் வருகுதையா. கந்தன் சேவடி சரணமென்று கரவொலி கோஷம் பெருகுதையா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. செந்தமிழ் மாலை தொடுத்தேனே செந்தில் நாதன் சூடுதற்கு அன்னை தந்தை நீதானே அப்பா என்னை காத்திடப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. முருகன் என்று அழைத்தாலே குமரன் இங்கு வருவானே. கந்தா என்று அழைத்தாலே கருணை தருவானோ முருகா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. முருகன் குமரன் சிவபாலன் உருகும் மனதின் நல்மருந்தாம். திருந்தா பிழைகள் செய்தாலும் வருந்தி அழுதால் கனிந்திடுவான். திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. புன்னகை பூக்கும் நறுமலரே குன்றில் அமர்ந்த செந்தூரா கைவேல் தொடுத்து வருவாயே கற்பகமூர்த்தி அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. செய்யும் தொழிலே தெய்வமென்று மெய்யுடன் உருகி பணி செய்தால் உய்யும் அருளை தருவாயே ஓம் சக்தி மகனே அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. சேர்ந்திடும் செல்வம் யாவையுமே சேவர் கொடியோன் அருளாலே வந்திடும் நாட்கள் ஒவ்வொன்றும் வடிவேல் முருகன் அருளாலே. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. கருணை கடலே ஓம் முருகா கண்மணி உன் செவி கேட்காதோ அருள் தரும் பார்வை பார்ப்பாயே அகமெனும் சன்னதி திறப்பாயே. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. பிறவி பயன் தரும் வடிவேலா உறைவிடமுந்தன் ஆலயமே இருக்கும் நாள்வரை உன் பாதம் பற்றும் பாக்கியம் தந்தருள்வாய். திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. ஆறு படையின் வீட்டினிலே அன்பை பொழிந்திடும் ஆண்டவனே பேரும் புகழும் நீ தருவாய் பேரின்பநாதா சண்முகனே. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. பச்சை மயிலாம் வாகனமாம் பச்சை வள்ளி மோகனமாம் கச்சை கட்டி ஆடி வரும் கந்தா முருகா அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
பச்சை மலையாம் பவளமலை இச்சை மலையாம் பழனிமலை இன்பம் உலகில் இருந்தாலும் கந்தன் நினைவே எனது நிலை. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. அழகின் அழகே வேல் முருகா ஆறு படையின் வீடழகா ஆனந்த வாழ்வை தருபவனே சரவண பவனே அரோகரா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. ஏறும் மயிலில் ஏறி வந்து எங்கள் குறையை தீர்த்திடப்பா இன்னும் வராமல் தாமதம் ஏன் கண்மணி பாலா தண்டாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. குன்றக்குடியின் வேலவனே கொற்றவை நாதா பாலகனே குன்றத்தை விட்டு நீ இறங்கி தஞ்சம் தருவாய் பழனியப்பா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. கொஞ்சும் தமிழிசை கேட்கிறதா குழந்தை வடிவே படையப்பா அன்னை தந்த வேலெடுத்து அப்பனே வருவாய் தண்டாயுதா. திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.